என்ன நடக்குது நான் ஒரு டிகிரி ஹோல்டர் இந்த ஒரு கௌரவமான உடுப்பை போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்னைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு தெரியுறேன் நான் ஒரு ஒரு மன வேதனையோட இந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியா வந்திருக்கேன் இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல எனக்கு வேலை வேணும் இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு உலகம் எக்ஸாம் எழுதி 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 பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு இது வரைக்கும் வேலை இல்லை ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க ரெண்டு பேருக்கு வேலை பேருக்குறாங்க அப்ப நாங்க எழுதி எழுதிட்டு இப்படியே போறது ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்சேன் எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுவளுக்கும் ஒன்றா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது எங்களுக்கு படிப்பு அந்த ஃபீல்ட விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது மைண்ட்ல படிக்கவே இயலாது எங்களுக்கு இன்னைக்கு வேலை வேண்டும் இல்லையா நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன் இனி எந்த ஒரு காலத்திலயும் இளைஞர் டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க இந்த ஆர்ட்ஸ படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாங்கா வியாபாரம் செஞ்சு தெரியுறமாய் தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி வேண்டாம் அந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான ஒரு தோல் கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு தாங்கன்னு இந்த நான் வந்து சரியா யுனிவர்சிட்டிக்கு எடுக்கிறீங்க பொறுப்பு யாரு கவர்மெண்ட் நீங்க முதலாம் ஆண்டு ஏழவல் வரை படிச்சிட்டு எக்ஸாம் செஞ்சிட்டு யூனிவர்சிட்டி போறோம் எக்ஸாம் செஞ்சு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்துட்டு கடைசியா வேலை பட்டதாரி சங்கத்துக்குள்ள அதுலயே இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருந்து இப்படியே எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதியது எக்ஸாம் எழுதி நாற்பது வயசுக்கு பிறகு கூட எங்களுக்கு வேலை கிடைக்காது எப்படியோ நாங்க இருக்கிறதா இருந்த வாழ்க்கையை நாசமாக்குறதா தயவு செஞ்சு இனி இந்த ஆர்ட்ஸ் இந்த யூனிவர்சிட்டி எடுக்கிறத நிப்பாட்டுங்க தயவு செஞ்சு இதுக்கு அப்புறம் இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்ல நீங்க அப்பவே நிப்பாட்டி இருந்தா நாங்க ஓலவலோட ஏதாச்சும் ஒரு சுய தொழில செஞ்சுட்டு இந்நேரத்துக்கு நல்லா இருந்திருப்போம் எங்களோட படிச்சவன் பத்தாம் ஆண்டுல பெயில் ஆகிட்டு நின்றவன் இன்றைக்கு நல்லா இருக்கான் நல்லா படிச்ச நான் இந்த மாங்காய் வித்துட்டு இந்த டிகிரியோட ரோட்ல தெரியுறேன் எனக்கு வேற தொழில் தெரியாது